கோவில் நகரமாக போற்றப்படும் காஞ்சிபுரத்தில் மகா சிவராத்திரி திருவிழா அனைத்து சிவாலயங்களிலும் நான்கு கால பூஜைகளுடன் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. காஞ்சிபுரத்தில் உள்ள சிவாலயங்களில் சிவராத்திரி மகோத்சவம் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அந்த வகையில் பிள்ளையார்பாளையம் புதுப்பாளையம் தெரு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ ருத்ரகோடீஸ்வரர் திருக்கோவிலில் புதுப்பாளைய திரு செங்குந்தர் அறக்கட்டளை நிர்வாக குழுவினர் சார்பில் கிருபாகரன் தலைமையில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் நடைபெற்றன. இதன் தொடர்ச்சியாக தேஜஸ் இன்ஸ்டிடியூட் அண்ட் ஸ்ரீ காஞ்சி நாட்டியாஞ்சலி நாட்டிய கலைமணி நவசக்தி ஆசிரியர் பரிமளம் தலைமையில் பரதநாட்டிய கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் வி சோமசுந்தரம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கலை நிகழ்ச்சியை கண்டு களித்தது மட்டுமல்லாமல் நிகழ்ச்சியின் முடிவில் மாணவிகளை வெகுவாக பாராட்டி நினைவு பரிசுகளையும் வழங்கினார். இதில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காஞ்சி பன்னீர்செல்வம், முன்னாள் நகரமன்ற உறுப்பினர்கள் கோபால், சி கேசவன், ராகேஷ் பட்டேல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஐம்பதுக்கும் மேற்பட்ட பரதநாட்டிய மாணவிகள், மாணவிகளின் பெற்றோர்கள், பக்த கோடி பெருமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழா நிகழ்ச்சியின் முடிவில் அனைவருக்கும் அன்னதானங்களும் வழங்கப்பட்டது. இதேபோல் கைலாசநாதர் ஆலயத்தில் சேலம் பி வி ராமாராவ் ஏற்பாட்டின்படி சிறப்பு பரதநாட்டியம் கலை நிகழ்ச்சியுடன் சிவராத்திரி விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் உற்சவர் மற்றும் மூலவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், தீபாராதனைகள் நடைபெற்று பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. இதில் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சிவபெருமானின் பேரருளை பெற்று சென்றனர். அதேபோல் ஏகாம்பரநாதர் ஆலயத்தில் மூலவர் மற்றும் உற்சவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் ஏராளமான சிவபக்தர்கள் கலந்து கொண்டு நான்கு கால சிவ பூஜை செய்து வழிபாடு செய்து இதேபோல் காமராஜர் வீதியில் உள்ள சித்தீஸ்வரர் ஆலயத்தில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் திருவண்ணாமலை கிரிவல குழு சிவ பக்தர்களால் இரவு முழுவதும் திருவாசகம் முற்றோதல் நடைபெற்றது. கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதங்களும் வழங்கப்பட்டது.